பையன் நல்லா பார்த்துக்கிறேனா உன்னை? ஆ, நல்லா பார்த்துக்கிறேனா சொல்லு.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம வீட்டில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, அப்பாய் வந்து போன மாதம் இறந்துட்டாங்க அப்படின்னு சொல்லி நான் வீடியோ போட்டிருந்திருப்பேன். அதுக்கப்புறம் இடையில சுத்தமாக நான் வீடியோஸே போடுறதில்ல. அப்புறம் சரணை மட்டும் மறுநாளே ஊருக்கு போயிட்டான் அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருந்தேன். அதுக்கப்புறம் ஒன்றுமே போடல. அப்பாயி இறந்து இன்னையோட ஒரு 40 நாள் இருக்கும். அப்பாய்க்கு வந்து ஃபஸ்ட் நாள் செய்ய வேண்டியிருந்த காடாத்துறதுன்னு சொல்லுவாங்க, அதை செஞ்சாச்சு நல்லா. அதுக்கப்புறம் வந்து 16வது நாள் கர்மாதி பண்ணோம். அதுவும் வந்து நான் அவ்வளோவா வீடியோ எடுக்கல. அன்னைக்கும் வந்துட்டு அப்பாய்க்கு என்னென்ன செய்யணும், இந்த படையல் போடுறது, நைட்டு ஃபுல்லாக முழிச்சிருந்துட்டு அப்புறம் மறுநாள் இந்த ஆற்றுக்கு போகிறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து செஞ்சுருந்தாங்க. அதனால் அது முடிஞ்சிருச்சு அப்பாய்க்கு. அடுத்து வந்து இங்கே எல்லா சைடும் எப்படின்னு தெரில, இங்கே வந்து அப்புறம் 30 அப்படின்னு சொல்லி சாமி கும்பிடுவாங்க. அதுக்கு வந்து அவங்களுக்கு பிடிச்சது எல்லா பலகாரமும் எல்லாமே செஞ்சு சாமி கும்பிடுவாங்க. ஆனால் அப்பாய்க்கு வந்து அந்த மாதிரி கும்பிடலை. ஏன்னு பார்த்தீங்கன்னா அப்பாய்க்கு வந்து அடப்பு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடப்புனா 3 மாசத்துக்கு எதுவும் செய்யக்கூடாது, 3 மாசம் முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் 30 சாமி கும்பிடணும் அப்படின்றது. ஏன்னா இறந்து போயிட்டாங்கனாவே முதல்ல ஐயர்கிட்ட போய் கேட்பாங்க, என்னைக்கு 16வது நாள் வைக்கலாமா அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. அதுல வந்து அப்பாய்க்கு அடப்பு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதனால 3 மாசத்துக்கு எதுவும் செய்ய வேணாம்னு சொல்லிட்டாங்க. ஜனவரி மாசம் தான் வந்துட்டு அப்பாய்க்கு வந்துட்டு 30 சாமி கும்பிடுறோம். அதனால சரண் வந்து அப்பாய்க்கு 16வது, ஏன்னா வயசுக்கு உள்ளவங்கன்னா 11 நாள்ல இந்த மாதிரி வச்சுக்கலாம், வயசானவங்கன்றனால 16லேயே வைக்கலாம்னு சொல்லி சரணும் எக்ஸ்ட்ரா லீவெல்லாம் போட்டு 16 நாள் ஃபுல்லாக முடிச்சுட்டு அதுக்கப்புறம் அவன் ஒரு 4 நாள் இருந்துட்டு அதுக்கப்புறம் சரணோட வந்து ஊருக்கு கிளம்பிட்டான். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அன்னைக்கு நான் போட்ட வீடியோவுக்கு அவ்வளோ கமெண்ட்ஸு, சத்தியம் நான் என்னால் நம்ப முடியல. அவ்வளோ பேர் அப்பாய்க்கு அவ்வளோ ஆதரவா, அவங்களும் அழுதுன்னு எனக்கு நிறைய பேர் ஃபோன் பண்ணியெல்லாம் வேற அழுதுருந்தாங்க. அதெல்லாம் பார்க்கும்போது அப்பாய்க்கு அவ்வளோ பேர் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு இருந்துச்சு. நான் அன்னைக்கே பார்க்கும்போது பரவாயில்ல, நான் ஒவ்வொரு கமெண்ட்ஸையும் படிக்கும்போது வீட்டில் சொல்லிட்டே இருந்தேன். அப்புறம் எனக்காகவே சொல்லியிருந்தாங்க, நான் அப்பாயை வந்து நல்லா பார்த்துட்டேன். எல்லாத்துக்கும் தெரியுதா இல்லையோ, என்னை பார்க்குற வீடியோக்காரவங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியுது நான் அப்பாயை எப்படி பார்த்துட்டேன் அப்படின்ட்டு. அதனால கமெண்ட்ஸ்லேயே எல்லாரும் சொல்லியிருந்தாங்க, நீ அப்பாயை நல்லா பார்த்துருந்த, அதனால எனக்கு நல்ல வரன் வரும், எனக்கு நல்ல லைஃப் வரும், அந்த மாதிரிலாம் வந்துட்டு எல்லாரும் சொல்லியிருந்தாங்க. எல்லாருக்குமே வந்து ரொம்ப நன்றி. அப்பாய்க்காக எல்லாருமே வந்து இது பண்ண, எல்லாருமே வந்து அப்பாய்க்காக ரொம்ப வருத்தப்பட்டிருந்தீங்க, அது எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அப்பாய்க்கு வந்து எத்தனை பிள்ளைங்க, எத்தனை பசங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. அப்பாய்க்கு வந்து 3 பேர்.
தாத்தா வந்து இறந்துட்டாங்க. தாத்தா வந்து 2008 வந்து இறந்துட்டாங்க. அதுக்கப்புறம் அப்பாயி வந்து அத்தை வீட்டில் இருந்தாங்க. எங்கள் அப்பா வந்து அப்பாய்க்கு வந்து எத்தனை பசங்கன்னு பார்த்தீங்கன்னா 3 பேர். ஃபர்ஸ்ட் வந்து அத்தை இருக்காங்க, அப்பா, அடுத்து வந்து சித்தப்பா ஒருத்தவங்க இருந்தாங்க. சித்தப்பா வந்து இறந்துட்டாங்க. சின்ன வயசுலேயே வந்து சித்தப்பா இறந்துட்டாங்க. சித்தப்பா பேர் வந்து சரவணன். அதனாலதான் சரணுக்கு வந்து 4 வயசுல இறந்துட்டாங்க. சரணுக்கு வந்து சரண்னு பேர் வச்சாங்க. சரவணான்னு வைக்காம சரண்னு வச்சாங்க தம்பி சரணுக்கு. அப்புறம் அப்பா வந்து 2014 இறந்துட்டாங்க. அதுக்கப்புறம் அப்பாயி வந்து அங்க அத்தை வீட்டில தான் இருந்தாங்க. அவ்வளோவா நம்ம வீட்டுக்கு வரவே இல்லை. அப்பா இறந்து போயுமே அப்பாயி வந்து அங்கதான் இருந்தாங்க. அப்புறம் இப்போ ஒரு 2018 19 இந்த மாதிரி டைம்ல தான் வந்து எங்க கூட வந்து இருந்தாங்க அப்பா இறந்ததுக்கு அப்புறமே. அது வர அத்தை பொண்ணு அவங்க வீட்டில தான் இருந்தாங்க. ஏன்னா அவங்க குட்டி புள்ள பிறந்திருக்கு பாத்துக்கணும் அப்படி சொல்லிட்டு இருந்தாங்க. இந்த 4 வருஷமா தான் என்னமோ எங்க கூட இருந்தாங்க. அப்பையிலேருந்து அப்பாய்க்கு வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஏன்னு பார்த்தீங்கன்னா என்னை எல்லாம் சொல்லுவாங்க, அப்பாயி மாதிரியே இருக்க, சின்னத்தனம் அப்படின்னு தான் என்னை எல்லாருமே சொல்லுவாங்க. சொல்லுவாங்களா, சாதனா சைடில் வந்து சாதனா பார்த்தீங்கன்னா எல்லாமே வந்து சித்தி அம்மா மாதிரி இருக்காங்க. பிரியங்கா வந்து அப்படியே வந்து அவங்க அப்பா ஐயா அத்தை அந்த மாதிரி தான் எல்லாம் சொல்லுவாங்க. அதனால வந்து அது இல்லாம அக்காவும் தம்பியும் வந்து அம்மாச்சி வீட்டுல இருந்தாங்க. ஆனா நான் வந்து அப்பாயி தாத்தா பாசம், அப்பாயி பாசம், அம்மா அப்பா இவங்க 4 பேத்துக்குள்ளாரே தான் நான் இருந்திருக்கேன். அதனால அப்பையிலேருந்து நானும் அப்பாயி வந்து பாத்தீங்கன்னா நிறைய சண்டை போடுவோம். சொல்ல முடியாத அளவுக்கு சண்டை போடுவோம். ஏன்னா வீட்டுல வயசானவங்கன்னு இருந்தா யாரும் வரக்கூடாது போகக்கூடாது இந்த மாதிரி விஷயங்களுக்கெல்லாம் வயசானவங்க சண்டை போடுவாங்கல்ல. அப்போ நம்மள மாதிரி இருக்கவங்க தானே சண்டை போடுவோம். அதனால வந்து அப்பாயி வந்து சண்டை போடுவாங்க. அப்ப நான் உடனே நானும் சண்டை போடுவேன். சண்டை போட்டு அவங்க என்ன பண்ணுவாங்க, சாப்பிட மாட்டாங்க, கோச்சிட்டு போய் படுத்துக்குவாங்க. அப்ப நான் அவ்வளோ சண்டை போடுவேன், அவங்களும் போடுவாங்க. அதுக்கப்புறம் நான் சாப்பிடுன்னு சொல்லாம அவங்க சாப்பிடவே மாட்டாங்க. திருப்பி உடனே வந்துட்டு என்ன, நான் தானே சொன்னேன், நான் யாரு மாமன் பிள்ளை தானே, சொல்லக்கூடாதா பேசக்கூடாதா அப்படின்னு சொல்லி சொல்லுவேன். உடனே சிரிச்சுக்கிட்டு போய் உடனே சாப்பிட்டுருவாங்க. அதெல்லாம் வந்து நான் அப்பாயை நிஜமாவே வந்து ரொம்ப மிஸ் பண்றேன். இந்த 40 நாள் எல்லாம் சொல்லுவாங்க வயசானவங்க தானே, இருக்கும்போது சண்டை போட்டுட்டே இருந்தாங்க, இல்லாத போது இப்படி இருக்காங்க அப்படின்னு இல்லை. இருக்கும்போது சண்டை போட்டோம்னா அது வேற, இல்லாத போது அது ரொம்ப கஷ்டம். ஏன்னா அப்பாயி வந்து கிட்டத்தட்ட ஒரு 6-7 மாசத்துக்கு மேல படுத்தே இருந்தாங்களா. அதனால நான் வர போக அந்த ஞாபகம்லாம் சொல்லவே முடியல. நான் வீட்டுல இருந்துட்டு நான் வெளியே போகும்போது அவங்கள்ட்ட நான் சொல்லாம போனதில்ல. வரும்போது அப்பாயி நான் வந்துட்டேன்னு சொல்லுவேன். நான் வந்து அவங்க கிட்ட யாரும் பேசுறாங்களோ இல்லையோ, நான் உட்காந்து சேர் போட்டு அவங்கள்ட்ட பேசுவேன், கை கொடுப்பேன். அப்பாயி கால் ரொம்ப வலிக்குது பையன்னு சொல்லுவேன். அவங்க அந்த காலை அமுக்கி விடுவாங்க, கையை அமுக்கி விடுவாங்க. குளிச்சிட்டியா, சாப்பிட்டியா. அப்புறம் நான் சாரி எல்லாம் கட்டி பார்த்துட்டு நான் உங்ககிட்ட வந்து நல்லா இருக்கியான்னு கேட்பேன். உடனே நல்லா இருக்கியா, நீ நல்லா இருப்பையா, சூப்பரா இருக்கியா அப்படின்னு வந்துட்டு அவங்க வந்து அப்பாயி வந்து சொல்லுவாங்க. அந்த மாதிரி விஷயம்லாம் நான் வந்து அப்பாயை ரொம்ப மிஸ் பண்றேன். அதுக்கப்புறம் எல்லாம் சொன்னாங்க, நீங்க வந்து கட்டில வந்து இந்த இடத்துல போடாதீங்க, அப்பா இறந்து போனால வேற சைடு வந்து மாத்துங்க அப்படின்ட்டு. ஆனா நாங்க அப்பாயி போன விஷயம் எதுவுமே மாத்தல, எப்படி இருந்துச்சோ அதே மாதிரிதான் இருக்கு. கட்டிலும் இதே கட்டிலும் இங்கனே தான் இருக்கும். அதுக்கப்புறம் வந்து அப்பாயோட ஞாபகங்கள் வந்து எனக்கு ரொம்ப போகவே மாட்டுது. ஏன்னா என்னை அப்பாயை நம்பி என்னை விட்டுட்டு அம்மா எல்லா இடத்துக்குமே போயிட்டு வருவாங்க. ஏன்னா எங்க அப்பாயி வந்து என்னை அப்படி பார்த்துக்குவாங்க. சின்ன பிள்ளையில இருந்தே அவங்க என்னை பார்த்துக்குவாங்க, நான் அவங்க கூட இருந்துக்குவேன். இப்பயுமே வந்து என்னை எங்க அம்மா எங்க போறதா இருந்தாலும் எங்க அப்பா என்னை நம்பி விட்டுட்டு போவாங்க. அப்ப அது மாதிரி இப்ப அம்மா இப்போ இந்த இறந்து போன ஒரு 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 4 நாளையிலே போகும்போது திடீர்னு எனக்கு அவங்க ஞாபகம், எங்க போனாலும் சடார்னு அவங்க நிக்கிற மாதிரி பேசுற மாதிரி, அதெல்லாம் வந்து எனக்கு நிஜமா ரொம்ப கஷ்டமா இருக்கு சொல்றேன். நைட் ஆயிடுச்சுன்னா வந்து அவங்க திடீர்னு நிக்கிற மாதிரி பேசுற மாதிரி அது ஒரு பயம்னு சொல்லாம, அப்பா இறந்து போனதுல இருந்து எனக்கு வந்து உடம்பு சரியில்லை. கொஞ்ச நாளாவே உடம்பு சரியாம தான் இருந்துச்சு. சளி பிடிச்சிக்கிட்டு காய்ச்சல் இந்த மாதிரி. ஏன்னா அந்த ஞாபகங்கள், ஏன்னா நைட்டும் பகலும், ஏன்னா சொல்லும் அது கடைசியா பார்த்த முகம் நான் தான். ஏன்னா நான் கடைசியா அது அது அதுதான் சொல்லுவாங்கல்ல, அந்த இறந்து போனவங்க எல்லாம் எப்படி வந்து அவங்க நம்ம அவங்களுக்கே செத்து போறோம்னு தெரிஞ்சிருந்திருக்கு. நானா வந்து எப்போதும் போல பால் கொடுக்குறேன். அன்னைக்கு வந்து இப்போ கொடுக்குறேன், அப்பயே கண்ணாமூழி ஒரு மாதிரி போச்சு. அதுக்கப்புறம் நார்மல் ஆயிட்டாங்க. ஆனா அவங்களாவே வந்து என்னை கையெடுத்து கும்பிட்டு நல்லா, ஏன்னா எல்லாத்துக்கும் அப்படி சொல்லணும்னு இல்லைல்ல. ஆனா எங்க அப்பாயி நீ கையெடுத்து கும்பிட்டு நீ நல்லா இருப்பையா அப்படின்னு சொல்லிட்டு அதோட பார்த்த முகம் மறுநாள் காலைல செத்து கிடக்குறாங்க. அதெல்லாம் வந்துட்டு மறக்கவே முடியல என்னால. இந்த இந்த கட்டில வந்து நான் நிறைய டைம் அழுதுருக்கேன். நிறைய டைம் நான் வேலை பார்த்துட்டு இருப்பேன். திடீர்னு வந்து நான் நிறைய பேசுவேன். திடீர்னு குளிக்க போனா அப்பா நான் ஏதாச்சும் விட்டுட்டு போனேன்னா கூப்பிடுறது, அந்த மாதிரிலாம் வந்து நான் எங்க அப்பாய நிஜமாவே ரொம்ப மிஸ் பண்றேன். ஏன்னா நான் அதிகமா அவங்க கிட்ட பேசுவேன், சண்டை போடுவேன், கேட்பேன். அப்புறம் எனக்கு பிடிச்சதை செஞ்சு கொடுக்கறது, அந்த கருவாட்டு குழம்பு, அப்புறம் மீன், அப்புறம் இந்த இட்லி ஊத்துனா சொல்றது, அது மாதிரிலாம் வந்து அப்பாய வந்து அப்பா இல்லாம இருக்கிறது ரொம்ப கஷ்டமா இருக்கு. நான் 40 நாள் ஆச்சுன்றாங்க. ஆனா அதை ஒவ்வொரு நாளும் நினைச்சு பார்த்து நான் ரொம்ப வருத்தப்படுவேன். அப்பா நீ இருந்திருக்கலாம்ல அப்படி சொல்லிட்டு. ஏன்னா வீட்டுல பெரியவங்க இருக்கிறதுங்கிறது ஒரு பெரிய விஷயம். அப்புறம் ஒரு விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, வீட்டை வந்து அவங்க அப்படி பாத்துக்குவாங்க. இப்போ நாங்க கூட இப்ப நைட்ல தூங்கும்போது கேட்டெல்லாம் வந்து ஓப்பன் பண்ணி வச்சுட்டோம்னு வச்சுக்கோங்க. ஆனா எங்க அப்பாயி அந்த கேட்டுக்கு அப்படியே திறக்க முடியாத அளவுக்கு அத்தனை கயிறு கட்டுவாங்க, அத்தனை சுத்து சுத்துவாங்க. இந்த கேட்டு, அந்த கேட்டு, இந்த வெளி கேட்டு, வாசப்படி கேட்டு எல்லாத்தையுமே வந்து அப்படியே கட்டி பத்திரமா வச்சிருப்பாங்க. மறுநாள் காலைல நம்ம திறக்கும் போது அவ்வளவு கோவத்தோட திறக்கிற மாதிரி இருக்கும். அதெல்லாம் வந்து நான் இல்லைன்னு வருத்தப்படுறேன். அதுக்கப்புறம் அந்த வாசல்ல போற கோலம், லாஸ்டா இப்ப ஷார்ட்ஸ் கூட நான் போட்டிருந்திருப்பேன். போன வந்து 2 வருஷத்துக்கு மேல ஆச்சு ஷார்ட்ஸ் போட்டு. அந்த மாஸ்க்ல வந்து சாணத்தை வச்சு அதுல வந்து போட்டிருப்பாங்க. அது என்னமோ இப்ப இந்த வீடியோ வந்து வந்து அதுல நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. அவங்கள மாதிரி இந்த நக்கல் நையாண்டி சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி எல்லாம் அவங்கள மாதிரி பண்ணவே முடியாது. சோபா வித்துட்டு நான் அப்பா வந்து நாங்க இங்கே உட்காந்துருக்கோம், அப்பா சோபால உட்காந்துருக்காங்க. அப்போ வந்துட்டு வாசப்பல்ல வந்து சோபா வாங்குறீங்களாமா அப்படி வாங்குங்க, மாசம் வார வாரம் வந்து 50 ரூபா காசு கொடுங்க இத்தனை மாசத்துக்குன்னு சொல்லி சொல்றாங்க. நான் சோபாலே உட்காந்துருக்கேன், சோபா வேணுமான்னு கேட்குறேன், என்கிட்ட காசு எங்க இருக்கு, நான் என்ன சம்பாதிக்க போறேன்னா? அந்த அப்பாயி வந்து பாத்தீங்கன்னா ஒரு மாதிரி நக்கலா கேட்டாங்க. அந்த வீடியோலாம் பார்த்தா இதா இருக்கு. அப்புறம் மாடு வந்து சாணி போடுறதுக்கு இப்படி வாழை தூக்குச்சுன்னா போதும், அப்படி திட்டுவாங்க அந்த மாட்டை. நான் இப்பதான் கூட்டி விட்டேன், நான் வந்து அள்ளணுமா அப்படின்ட்டு. அதனால அந்த மாதிரிலாம் வந்து ஒரு விஷயங்கள்லாம் வந்து இல்லை. இப்போ ஒரு 3 நாளைக்கு முன்னாடி திடீர்னு நான் வந்து இந்த கட்டில படுத்திருக்கேன். ஒரு நைட் ஒரு 9 மணி இருக்கும். திடீர்னு வந்து அப்பாய் ஞாபகம் வந்துருச்சு எனக்கு. ஏன்னா ஏன் ஞாபகம் ரொம்ப வருதுன்னா, அப்பாய் கூட வந்து நான் நிறைய ஃபோட்டோஸ் எடுத்தேன். இப்போ உடம்பு சரியாதப்பே வந்து பார்த்தீங்கன்னா நிறைய ஃபோட்டோஸ், நிறைய வீடியோஸ், நிறைய பேசுவேன், நான் வந்து கேட்பேன். அந்த மாதிரி நிறைய நான் வீடியோஸ் எடுத்து வச்சிருக்கேன். அந்த வீடியோலாம் பார்க்க பார்க்க நானும் அதுகிட்ட பேச ஆரம்பிச்சிட்டேன். ஏன் பையன் என்னை விட்டு போனேன் அப்படின்னு. அந்த மாதிரி நான் கண்ணை மூடிட்டு அழுதுட்டு இருக்கேன். ஏன் பையன் இப்போ என்னை விட்டு போனேன், நான் உன்னை இப்படியே நீ இருந்தா நான் பார்த்துருப்பேன்ல பையன் அப்படி சொல்லி நான் கண்ணை மூடி அழுதுகிட்டே இருக்கேன். திடீர்னு பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டு தோனி வந்து என் மூஞ்ச வந்து நக்குது. அந்த நாய் வந்து அவ்வளோவா எதுவும் இது பண்ணாது, அந்த வெள்ளை நாய் என் மூஞ்ச வந்து நக்கிட்டு என்னை என் ட்ரெஸ்ஸை பிடிச்சி இழுக்குது, என்னை பராண்டுது. ஏன்னா என்னால எனக்கே ஒரு மாதிரி நான் அழுதுகிட்டு இருந்தேன்னா, எங்க அம்மாவும் இருக்காங்க, எங்க அம்மாவுக்கு தெரியல நான் அழுதுது. இந்த நாய் வந்து பராண்டிட்டு திருப்பி நான் கட்டில் ஏறி இருக்கேன். ஏறி என் பக்கத்துல அப்படியே அணைச்சி அப்படி படுத்துக்குச்சு. அப்பதான் நினைச்சேன் எங்க அப்பா என் கூட இருக்காங்கன்னு. ஆனா நான் இப்பவும் ஒரு சில விஷயம்லாம் எது பண்ணாலும் அப்பா என் கூட இரு, ஆனா நான் பயப்படக்கூடாது. ஏன்னா ஒரு சில விஷயம்லாம் பார்த்தா டக்குன்னு பார்க்கும்போது அவங்க நிக்கிற மாதிரி, அவங்க பேசும்போது, நான் கிச்சன்ல வேலை பார்த்துட்டு இருந்தா கூட அவங்க கூப்பிடுற மாதிரி இருக்கும். அப்புறம் நான் டக்குன்னு வந்து பாக்குறேன், அப்போ ஆள் இல்லைன்னா ஒரு மாதிரி இருக்க மாதிரி இருக்கு. ஆனா வந்து நான் ரொம்ப நம்புறேன் எங்க அப்பாயி வந்து என் கூட தான் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா அப்பாயி வந்து நாங்க 3 நாளைக்கு வச்சிருந்த காரணம் ஒண்ணு சரண் வரணும்ட்டு, இன்னொரு காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா அப்பாயி சைடும் ஒரு பெரிய ஃபேமிலி, அவங்க எல்லாருமே வந்து அப்பா இறந்து போனதுக்கு வரணும் அப்படிங்கிறதுக்காக தான் நாங்க 3 நாள் வந்து வச்சிருந்தோம்.
பஸ்ஸு இல்லை வேறு சரியானபடி தீபாவளி எல்லா பேரும்.
பஸ் எல்லாம் இல்ல, பஸ் இல்ல, மழை அந்த மாதிரிலாம் இருந்துச்சு. ஆனா நிறைய பேர் வரல, ஏன்னா மழைனால தீபாவளினால யாரும் வரல, நாங்களால ஒன்றும் பண்ண முடியாது. ஆனா வந்துட்டு மதுரையில இருந்து மதுரை ஃபேமிலி அம்மா நான் நிறைய வீடியோஸ் காட்டியிருக்கேன். நாங்களும் மதுரையில போய் அவங்க வீட்டுலலாம் இருந்திருக்கோம். அவங்க வீட்டுல நான் வந்து இத்தனைக்கும் நான் அவங்க கிட்ட சொல்லவே இல்லை. எதிர்ச்சியா அவங்க வந்து அவங்க சும்மா போட்டோ எனக்கு அனுப்பிச்சு விடும்போது, இல்லம்மா இந்த மாதிரி அப்பா இறந்துட்டாங்க அப்படின்னு அவங்க சொன்ன உடனே அவங்க வந்து பாத்தீங்கன்னா அவங்க ஃபேமிலியில 5 பேருமே வந்துட்டு மறுநாள் அப்பா இறந்து போன அன்னைக்கே வந்துட்டாங்க. நான் எதிர்பார்க்கவே இல்லை. எல்லாரும் வந்து பரவாயில்லையே மதுரையில இருந்து இவ்வளவு தூரத்துல வராங்க, பக்கத்துல இருக்கவங்களே வந்து மழை குளிருது பஸ் இல்லை எப்படி வர முடியும்னு யோசிச்சவங்க. ஆனா அவங்க வந்துட்டு அதெல்லாம் எதுவுமே யோசிக்காம 5 பேருமே வந்திருந்தாங்க. அதுவும் இதா இருந்துச்சு. அப்புறம் இப்பயும் வந்துட்டு போனாங்க. அப்பா இல்லை எப்படி இருந்துச்சு, ஏன்னா அப்பாயி வந்து அவங்ககிட்டயும் நல்லா பேசுவாங்க, அந்த அம்மா கிட்டயும், அதனால அவங்களும் வந்திருந்தாங்க. அப்புறம் நிறைய பேர் அவ்வளோவா வரல. ஏன்னா நிறைய நாங்க வரணும்னு சொன்னது அப்பாயி கூட வந்து 11 பேர் பிறந்தவங்க, அக்கா தங்கச்சி. அதுல வந்து அப்பாயோட அண்ணன் ஒரு 9 பேரு.
9 பேர்.
அப்பாயோட அண்ணன் ஒருத்தவங்க இருந்தாங்க. அப்பாயி ஒரு ஆள், இவங்க 2 பேர் தான் இருந்தாங்க அத்தை வீட்டுல.
அவங்க வந்து அப்பா இறந்து போகிறதுக்கு 30 நாளைக்கு முன்னாடி தான் அப்பாயோட கூட பிறந்த அண்ணன் இறந்து போனாங்க. அதே மாதிரி அதே 30 நாளையில அப்பாயும் இறந்து போயிட்டாங்க. அதனால நாங்கள் எல்லாரும் வந்தாங்க. ஒரு சில பேர் எல்லாருமே வந்து வந்திருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து கர்மாதிக்கும் 16வது நாளும் நாங்கள் எல்லாம் செஞ்சோம். என்னன்னா வயசானவங்களுக்கு வந்து பாட்டெல்லாம் வச்சு டான்ஸ் இந்த மாதிரி ஆடி அவங்கள வந்து ஒரு மாதிரி சந்தோஷமா, ஏன்னா வயசானவங்களா அதனால சந்தோஷமா இருக்கட்டும்னு சொல்லி டான்ஸ் எல்லாம் வச்சு நாங்கள் இது பண்ணோம். மறுநாள் வந்து சாமி கும்பிட்டோம். ஆனால் நான் அவ்வளோவா எடுக்கலை வீடியோ. நான் அப்போ வீடியோ எடுக்கும்போது என்னை ஒரு மாதிரி பார்த்தாங்க வீடியோ எடுக்கும்போது. இதே வந்து எங்கள் அப்பா உடம்பு சரியாதப்ப நிறைய பேர் பார்க்க வரல. அப்போ வந்து அவங்க என்ன சொன்னாங்கன்னா, நீ தான் வீடியோ எடுத்து போடுறல, வீடியோல தான் பார்த்தோம், உங்க அப்பா நல்லா இருக்கே, பேசிச்சே, நான் பார்த்தனே அப்படின்னு. அன்னைக்கு நான் வீடியோ எடுக்கும்போது இந்த வீடியோ வச்சுட்டு எங்கள் அப்பாயை வந்து பார்க்க வரல. ஆனால் அன்னைக்கு எடுக்கும்போது இதையும் வீடியோ எடுத்து போடுறியா அப்படின்னு கேட்டாங்க. நான் வந்துட்டு எல்லாரும் கேட்டாங்க. ஏன்னா ஒவ்வொரு இடத்துலையும் ஒவ்வொரு மாதிரி. அப்போ இங்கே வந்து 16 நாள்லாம் இப்படி இப்படி தூக்குறாங்க அப்படி சொல்றதுக்காக தான் நான் வீடியோ எடுத்திருந்தேன். அதனால நான் அன்னைக்கு வந்து எடுக்கவே இல்லை. ஆனாலும் வந்து கொஞ்சம் கொஞ்சம் வந்து நான் எடுத்து வச்சிருக்கேன். அதை வந்து நான் இந்த வீடியோஸில் நான் போடுறேன். அதுக்கப்புறம் நாங்கள் வீடியோஸே சுத்தமாக போடல. ஆனால் நாங்கள் தீபாவளிக்கு பர்ச்சேஸ் பண்ணியிருந்தோம். தீபாவளி ட்ரெஸ் எடுத்து வச்சுருந்தோம். என்னென்ன பொருள் இந்த மாதிரியெல்லாம் வந்து நான் எல்லாமே எடுத்து வச்சுருக்கோம். ஆனால் இன்னும் வீடியோ அப்லோட் பண்ணல. அதனால இதுக்கப்புறம் இந்த வீடியோஸ் போட்டுட்டு இதுக்கப்புறத்துலேருந்து இந்த தீபாவளி வீடியோ, புரட்டாசி வீடியோ, இந்த மாதிரி வீடியோஸ்லாம் இருக்குது. நான் அப்படியே இனிமேல் ரெகுலராக வந்து வீடியோ போடுறேன். அதுக்கப்புறம் இங்கே நெட்டு ஸ்லோவாக இருக்கனால என்னன்னு தெரியல, ஒரு வீடியோ அப்லோட் ஆகணும்னா 3 நாள் ஆகுது. டெலிட் பண்ணி அந்த மாதிரி ரொம்ப இதாக இருக்குது, என்னன்னு தெரியல மழைனால. அதனால இதுக்கப்புறம் நான் ரெகுலராக வந்து வீடியோஸ் போட ஆரம்பிக்கிறேன். ஆனால் அப்பாயை கண்டிப்பாக எல்லாரும் மிஸ் பண்ணுவீங்க. நானும் அப்பாயை வந்து அதான் சொல்ல முடியல, அந்த அளவுக்கு நான் வந்து மிஸ் பண்ணுறேன். அன்னைக்கு நான் நிஜமாக கமெண்டை வந்து நான் அவ்வளோ எதிர்பார்க்கவே இல்லை. உங்கள் அப்பாய் வந்து நல்லது செய்வாங்க, போவாங்க, வருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு. சொந்தக்காரவங்களை விட எங்களுக்கு வந்து முதல் இடம் கொடுத்தது வந்து நீங்கள் தான். ஏன்னா ஒருத்தவங்க வந்து நீங்கள் தான் பார்த்தீங்கன்னு சொல்லணுன்றது பெரிய விஷயம் இல்லை. அப்போ நான் அன்னைக்கு வந்து என்னெல்லாம் சொல்லியிருந்தாங்க, நீ நல்லா பார்த்துக்கிட்டம்மா அப்படின்ட்டு. எனக்கு அது ரொம்ப சந்தோஷம். ஏன்னா நான் நிஜமாவே எங்கள் அப்பாயை வந்து நான் ரொம்ப நல்லா பார்த்துக்கிட்டேன். ஏன்னா அது நான் ரொம்ப வருத்தப்பட்டது என்னன்னா, அந்த பேம்பஸ் கழட்டும் போதும் மாற்றும் போதும் என்னை அப்படியே அந்த கையில் வந்து உருவி உருவி முத்தம் கொடுத்துட்டே இருப்பாங்க. நான் டெய்லி உட்காந்து பேசியிருக்கேன். அந்த மாதிரிலாம் வந்துட்டு மறக்கவே முடியல. ஆனால் இன்னும் கொஞ்ச நாள் ஆகும். ஏன்னா அவங்க பேசினது அதான் சொல்றேன், என்கிட்ட ஃபோட்டோஸ் வந்து நான் நிறைய எடுத்து வச்சேன். அவங்க 19ஆம் தேதி இறந்து போகிறாங்க. 15ஆம் தேதி கூட நான் வந்து அவங்களோட வந்து வீடியோஸ் எடுத்துருந்தேன். அதுக்கப்புறம் வந்து அப்பாயோட புடவைங்கெல்லாம் வந்து அப்பையிலேருந்தே சொல்லுவாங்க, ஒரு புடவை யாராச்சும் இப்போ கொடுத்துட்டாங்களோ இல்லை அவங்க வாங்கிட்டாங்களோ அவங்க சொல்லுவாங்க, நான் ஒரு நாள் கட்டுறேன், அதுக்கப்புறம் பிரியங்கா தான் கட்டட்டும் அப்படின்னுவாங்க. அதனால அந்த புடவை விஷயத்துல என்னதான் அப்பாயி சொல்லுவாங்க, எந்த புடவை எடுத்தாலும் நான் அவங்க வாங்கி கொடுத்தவங்க பார்க்கணுன்றதுக்காக நான் ஒரு நாள் கட்டுறேன், அப்புறம் கட்டுறேன். அம்மா ஒரு நிமிஷம் இரு, நான் புடவை எடுத்துக்கிறேன்.
அப்புறம் வந்து இந்த புடவை பார்த்தீங்கன்னா அப்பாய் வந்து தீபாவளிக்காக நாங்கள் போன வருஷம் எடுத்து கொடுத்துருந்தோம் அப்பாய்க்கு. அப்போ அவங்க வந்து ஒரே ஒரு தடவை தான் கட்டினாங்க. அப்போ நான் அன்றைக்கி அவங்க முடியாமல் இருக்கும்போது அப்பாயிட்ட வந்து இந்த புடவையை நான் வச்சுக்கிடுமா அப்பாயி அப்படின்னு சொன்னேன். உடனே அவங்க என்ன நினச்சாங்கன்னு தெரியல, இந்த புடவையை வாங்கி அவங்க காலில் நான் விழுந்து கும்பிட்டேன். உடனே எனக்கு தின்னூறு பூசி விட்டு இந்த புடவையை வந்து வச்சுக்கிட்டாங்க. அதனால இந்த புடவை வந்து எனக்கு ரொம்ப ஸ்பெஷல். நான் சொல்லியிருக்கேன், இந்த மாதிரி ப்ளவுஸ் தைச்சி நான் இந்த புடவையை நான் வந்து வச்சுக்கணும் அப்படின்ட்டு. அது இல்லாமல் நாங்கள் இந்த வருஷம் தீபாவளிக்கும் வந்து புடவையெல்லாம் வாங்கியிருக்கோம். ஆனால் அப்பாயி வந்து இப்படி டக்குன்னு இறந்து போவாங்கன்னு எதிர்பார்க்கல. ஏன்னா எங்கள் அப்பாயி சொல்லுவாங்க, நீ கல்யாணம் பண்ணிட்டு போனாலும் அம்மாவுக்கு வந்து உடம்பு சரியில்லை, அதனால அவங்க அந்தளவுக்கு வந்து வெயிட்டு சீக்கிரம் எந்திரிக்கிறதா அவங்களால அவங்கள பார்க்க முடியாது அம்மாவால். அப்போ சொல்லுவாங்க, நீ கல்யாணம் பண்ணிட்டு போயிட்டேன்னா நான் வீட்டை பார்த்துக்குவேன், உன் கோயிக்கு வந்து நான் சமைச்சு வச்சிருவேன், உன் கோயை நான் எந்திரிக்க விட மாட்டேன் அப்படின்லாம் சொன்னாங்க. ஆனால் இவ்வளோ சீக்கிரத்தில் வந்து இப்படி அவங்க இறந்து போவாங்கன்னு நாங்கள் நிஜமாக கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை. எங்கள் அப்பா இன்னும் இருந்தால் நாங்கள் வச்சுக்கணும், பார்த்துக்கணும், செய்யணும் அந்த மாதிரி தான் ஆசைப்பட்டோம். ஆனால் அது கடவுளுக்கு பொறுக்கல போல். நாங்கள் செய்கிறோன்னு சொல்லி இருக்கட்டும்னு சொல்லி சொன்னவங்கள அவங்க கடவுள் வந்து சீக்கிரம் பறிச்சுட்டாரு. அந்த சர்க்கரை பண்ணுங்க, முடியாதப்ப கூட சர்க்கரை பண்ணுங்க அப்படின்னு சொல்லும்போது கூட அவங்க வந்து அவ்வளோ தெளிவாக வந்து சர்க்கரை பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதனால நான் அப்பாயோட வீடியோஸ்லாம் வந்து நான் நிறைய ஃபோனில் எடுத்து வச்சிருக்கிறது எல்லாமே இந்த இதில் வந்து நான் கொஞ்சம் கொஞ்சமாக போடுறேன். இதுக்கப்புறம் வீடியோஸ் வந்து நான் ரெகுலராக கண்டிப்பாக போட ஆரம்பிச்சிடுறேன். அவ்வளோதான், இந்த வீடியோ இதெல்லாம் முடிஞ்சிருச்சு. எல்லாருக்குமே வந்து ரொம்ப நன்றி. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.
16வது நாள் கருமாதி அப்படி சொல்லுவாங்க. இந்த சைடு வந்து இப்படி தான் வந்து செய்வாங்க. அவங்களுக்கு பிடிச்ச பலகாரம், அப்புறம் இட்லி, புரோட்டா இந்த மாதிரி வந்து எல்லாமே வச்சு அன்றைக்கி நைட்டு வந்து சாமி கும்பிடுவாங்க. 15வது நாள் நைட்டு அன்றைக்கி வந்து இந்த மாதிரி செஞ்சுட்டு மறுநாள் வந்து ஸ்ரீரங்கம் ஆற்றுக்கு போவாங்க.